வணக்கம் அன்பர்களே, SRIVAARI CREATION மறுபடியும் புது பொலிவோடு நம்ம மகாலட்சுமி வைபவத்தோடு நம்ம ஆரம்பிப்போம். ரொம்ப நாளாக என்னால் இந்த சேனல் கொஞ்சம் கண்டினியூவாக சொல்ல முடியல. ஏன்னா என்னோடய குழந்தைக்கு டெலிவரி அப்படிங்கிறனால எனக்கு ரொம்ப பிஸியாக இருந்ததுனால சொல்ல முடியல. பட் மறுபடியும் புது பொலிவோட மகாலட்சுமி வைபவத்திலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். நீங்கள் அத்தனை பேரும் தொடர்ந்து மறுபடியும் இதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும், நல்லா என்கரேஜ் பண்ணணும். வாங்க, இப்போ வந்து நம்ம வந்து மகாலட்சுமி வைபவத்தை பற்றி எல்லாம் நிறைய சொல்லியிருக்கா. நம்ம தேசிகர் எடுத்துக்கலாம். நம்ம நிகமாந்த தேசிகர் அப்படிங்கிறவரை பற்றி நம்ம பார்த்தோம்னா அப்பேற்பட்ட ஞானவான், அப்பேற்பட்ட ஞானம், அந்த ஞானத்துக்கு தங்கு தடை இல்லாத ஒரு ஞானவான். ஆனால் பணத்துக்கு பின்னாடி போகாதவர். ஏன்னா நமக்கு கொஞ்சம் ஞானம் வந்தாலே அதை வச்சு எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்ப்போம். நம்மளோட மனது அந்த மாதிரி இருக்குது. ஆனால் தேசிகர் சுவாமி பற்றி சொல்லணும்னா அவர் எழுதின ஹயகிரீவ சோஸ்திரம், தசாவதார சோஸ்திரம், அப்புறம் தயா சதகம் சொல்லி மாலாது, வைராகிய பஞ்சகம், சரணாகதி தீபிகம், அப்புறம் யதிராஜ சப்தமி, அச்சுத அஷ்டகம், ச சுதர்சன அஷ்டகம், இந்த மாதிரி பாதுரா சகஸ்ரம், ஸ்ரீஸ்துதி, பூஸ்துதி, கோதாசுதி, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒன்று ரொம்ப கடினமாக இருந்தாலும் அர்த் அர்த்தங்கள் நெகிழ வைக்கும் ஒரு அர்த்தம். அந்த மனசுக்குள்ள பக்தி அவருக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து காட்டக்கூடிய ஒரு ஒரு பெரிய ஒரு பக்தி. அந்த பக்தியை நம்ம எப்படி சொல்கிறது? அப்பேற்பட்ட ஒரு பக்திமான் தான் நம்மளோட வேதாந்த தேசிகர். என்றைக்குமே அவர் மேலே கொஞ்சம் விஷமிகள் அப்படின்னு சொல்லலாம், இல்லாத ஒரு புகழை பரப்ப ரெண்டு விதமாக ஒருத்தரை வேறு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு பையனுக்கு, பிரம்மச்சாரி பையனுக்கு கல்யாணம் ஆகணும். அந்த காலத்தில் கல்யாணம் அப்படின்னு நான் சொன்னாலே பெண்கள் பெண்களுக்கு த கண்ட சு கன்னியா சுலக்கம் கொடுத்துட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணுமா. இந்த காலம் மாதிரி கிடையாது. அதை யாரும் எந்த மகானுபவன் மாற்றினா அப்புறம்ட்டு நமக்கு தெரியல. ஆனால் முன்னாடி பெண்களுக்கு தான் கன்னியா சுலக்கம் கொடுத்துட்டு பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. அப்போது ஒரு பிராமண பையனுக்கு கல்யாணம் ஆகலை. அவன் வந்து எல்லார்கிட்டையும் பணத்தை பிரார்த்திக்க அங்கே இருக்கிற பிராமணர்கள் வந்து நீ தேசிகரை கொண்டு போய் உட்காந்துருப்பார் கோவிலில், அவர்கிட்ட கேளுன்னு சொல்லவே, அவர் என்ன அவ்வளோ பணக்காரரானா இல்லை, அவருக்கு அம்பாளோட அருள் நிறைய இருக்குன்னு சொல்லி சொல்லவே அவர் காஞ்சிபுரத்தில் அவர் தரி அவர் அவரை பார்க்குறதுக்காக அந்த பிராமண பையன் போகவே, எனக்கு வந்து பணம் வேணும் சுவாமி, நான் கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவர் கேட்குறாரு, கல்யாணம் பண்ணிட்டு நீ என்ன பண்ண போறேன்னு கேட்குறாரு. நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு நான் வந்து பத்தினியோட நிறைய தர்ம காரியங்கள் பண்ண போகிறேன், தர்ம பிரகாரம் நடக்க போகிறேன் எனக்கு இந்த நிறைய விஷயங்கள் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பெருமாளுக்கு என்னென்ன பண்ணுமோ சாஸ்திரோத்தமாக எல்லாம் பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்லவே அசந்து போய்டுறார். ஆனால் ஆனால் பெருமாளுக்கு பண்ணுறதுக்கு தான் கல்யாணமே பண்ணிக்கிறது தான். கல்யாணம் பண்ணி கொழும் குழந்தை பெற்றுக்கிறதுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் இல்லையா, கல்யாணம் பண்ணிக்கிறதே ரெண்டு பேரும் சேர்ந்து பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்கு தான் கல்யாணம்னு ஒன்று பண்ணிக்கிறதான். அதை இதை சொல்கிறத கேட்ட தேசிகர் வந்து ஆஹா ரொம்ப நல்லது, சரி எங்கிட்ட பணம் இல்லைன்னா நான் பெருமா அம்பாளை பிரார்த்தனை பண்ணுறேன் அப்படின்ட்டு சொல்லி தான் இதை முதல் முதல்ல ஆரம்பிக்கிறாரு. இதை வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு பலன் இருக்குது. நான் ஒரு ஒரு ஸ்லோகம் சொல்லும்போது அதுக்கு என்னென்ன பலன் அப்படின்ட்டு மேலே எழுதுகிறேன். கண்டிப்பாக அந்த பலன் கண்டிப்பாக உண்டு நிச்சயம். ஏன்னா தேசிகர் சுவாமி வாயால் வந்ததுன்னு சொன்னால் அது பொய்க்குமா? பொய்க்கவே பொய்க்காது. நம்ம ஒரு ஒரு ஸ்லோகமாக இன்னிலேருந்து பார்த்து என்னெல்லாம் சொல்கிறார் அப்படிங்கிறத நம்ம கேட்டு அனுபவிப்போம். அனுபவித்து மகாலட்சுமியோட கடாட்சத்துக்கு நம்ம எல்லாரும் பாத்திரமாவோம். பாத்திரமாயிட்டு இந்த ஸ்லோகத்தை நம்ம ஒன்று ஒன்று அனுபவிப்போம். சரியா?
श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां श्रताहृति. मानातीत प्रथित विभवा मङ्गलं मङ्गलाना वक्षकपीठीं मधुविजयिनो भूषयन्तीं स्वगान्ध्या प्रत्यक्षनुग्रविकमहिमप्रार्थिनीनां प्रजानां श्रेयो मूर्तिं श्रियमचरणस्त्वां चरण्यां प्रपद्ये.
ஃபஸ்ட்டு இந்த முதல் ஸ்லோகத்துக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டால் ரொம்ப மங்களம், எல்லா மங்களமும் வந்து நமக்கு சேருமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? மங்களங்கள் எப்போ வந்து சேரும் அப்படின்னு சொன்னால் நமக்கு பாவங்கள் நிறைய குறையும் பொழுது தான் மங்களகரமான விஷயங்கள் நமக்கு நிறைய நடக்குமா. இதை சொல்ல சொல்ல கேட்க கேட்க நம்மளோட பாவங்கள்லாம் குறையுமா அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் மானாதீத பிர பிரதீத விபவாம் அப்படின்னா ரொம்ப புகழ் பெற்றவள், அதாவது அளவில்லா புகழ் பெற்றவள், அளவில்லா புகழ் பெருமை பெற்றவளாம். ஒரு புகழான ஒரு புகழுக்கே ஒரு பெருமை அப்படின்னு சொல்கிற மாதிரி எங்கள் அம்மா அப்படி ஒரு புகழ் பெற்றவளாம். ஏன்னா அதுக்கப்புறம் மங்களமான வஸ்துக்கள் நம்ம சொல்கிற எல்லாமே இவரோட கடைக்கண் பார்வையில் தான் இருக்கும். மங்களம் மங்களம் நம்ம சொல்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா இவரோட மங்களம். இவ இவளால தான் இவ இவ எதையெல்லாம் பார்க்குறாளோ அவ அது அத்தனையுமே மங்கள வஸ்துவாயிடுறதான். மங்களம்னு ஒன்று தனியாக இல்லை, இவர் பார்வை எது படுறதோ அது அத்தனையுமே மங்கள வஸ்துவை தானே அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் மங்களம்னா என்னென்னா, இப்போ சாதாரணமாக ஒரு புக்கு வச்சுக்கோங்களேன், ராமாயணம், மகாபாரதம், பாகவதம், நாராயணன் அப்படின்னு சொன்னால் ஒரு பெருமையுமே இல்லையா. ஏன் பெருமை இல்லை? ஏன்னா ஸ்ரீமத் ராமாயணம், ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமன் நாராயணா. அந்த ஸ்ரீ சேர்த்தா மட்டும்தான் அந்த பொருளுக்கே சேர்க்கிற பொறுமைக்கே பெரு பெருமை. ராமாயணத்துக்கே ஸ்ரீனால் தான் ராமாயணம், பாகவதத்துக்கே ஸ்ரீமத் ராமாயணம், நாராயணனுக்கே ஸ்ரீமன் நாராயணன். அதனால் பெரும் புகழ். இவ பேரை சேர்த்தாலே ஒரு பெரிய புகழாம். அது மட்டும் கிடையாது, செகண்டுக்கு என்ன சொ இதுக்கு என்ன அர்த்தம்னா, மது கைடவர்கள் அழிச்ச பெருமாளோட பத்தினி வந்து எங்கே இருக்கான்னா வேறு எல்லாருக்கும் தெரியும், விஷ்ணுவோட வசஸ்தலத்தில் தான் இருக்கான்னு தெரியும். அவ ரொம்ப கருப்பாக இருப்பார் இல்லையா, இவ வந்து அழகாக சொர்ண வர்ணாய நமக அப்படியே நான் சொல்ல சொர்ண மயமாக போய் இவன் மார்பில் இருக்க தொட்டு அவருக்கு அழகு கூட்டுறதான். நீங்கள் நினச்சி பாருங்க, ஒரு கருப்பு, ஒரு கரு நீலம், கருப்பு கூட கிடையாது, கரு நீலமும் பொண்ணும் சேர்ந்த காம்பினேஷன் எவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி அவரோட பெருமாளோட பக்ஷஸ்தலத்துக்கே அழகு சேர்க்கிறவ தான் எங்கள் அம்மாவா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் என்னென்னா, உன்னை வேண்டியவர்கள் எத்தனை பேர் என்னெல்லாம் வேண்டுறா? ஒரு சில பேர் எனக்கு வீடு வேணும், வாசல் வேணும், க பணம் வேணும், காசு வேணும், அது வேணும், இது வேணும் புட்டிங்கி எடுத்துருவா மகாலட்சுமியை. ஆனால் அவருக்கும் வேண்டாமே, கொடுக்கக்கூடாதுன்னு எண்ணம் இல்லையா, தருவாளாம். எவ்வளோ வேணுமோ, நீ எவ்வளோ தாக்கு பிடிப்பியோ அப்படிங்கிறத வஞ்சனை இல்லாத உனக்கு எவ்வளோ தேவையோ உன்னை பிச்சை எடுக்க வைக்க மாட்டா, உன்னை சௌக்கியமாக வச்சுடுவாளாம். எப்போ லௌகீகமான விஷயங்கள்ல இல்லை, எனக்கு லௌகீகம் வேணாம், புக்தி முக்தி பிரதேதேவி பக்தி முக்தி பிரதாயினி, எனக்கு முக்தி தாமா வேணும், அதுவும் கொடுப்பாளாம். அதாவது இகலோகம் பரலோகம் எல்லாம் என்ன தேவையோ அந்த நம்ம இந்த ஜென்மாவுக்கு நமக்கு என்ன தேவையோ, இந்த ஆத்மா எதை தேடி அலையிறதோ அத்தனையும் கொடுக்குவாள் இந்த மகாலட்சுமியா. அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்கு ஸ்ரீ அப்படின்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னு நம்ம அத்தனை பேருக்கும் ஒரே குழப்பமாக இருக்கும். ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீனா என்னதான் அர்த்தம் அப்படின்னு சொன்னால் சாதாரணமான அர்த்தம் இல்லையா. இந்த ஸ்ரீ அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய அர்த்தங்கள்லாம் சொல்கிறா. அவளுக்கு ஆறு விதமான குணங்கள் இருக்கிறதோட தான் அவள் ஸ்ரீ அப்படின்னு சொல்கிறாளாம். என்ன ஷிரோநதி, ஷிரோநதி அப்படின்னா கேட்குறாளாம். நம்ம சொல்கிறத ஒருத்தர் கேட்கணும்ல, யாருமே கேட்கலன்னா என்ன தான் பண்ணுறது? நம்ம சொல்கிறத கேட்கறதுனால இவளுக்கு பேர் ஷிரோநதின்னு பேர். சுவாயதி அப்படின்னா அவ மட்டும் கேட்கறது இல்லையா, பெருமாளையும் கேட்க வைக்கிறாள். நம்ம குழந்தைய ஏதோ சொல்கிறத வாங்கலேன் கேட்கலாமே அப்படின்னு சொல்லி அவரையும் பெருமாளையும் கேட்க வைக்கிறாளாம். ஷ்ரா ஷாரணதி அப்படின்னா தூய்மைப்படுத்துகிறாளாம். ஏன்னா மனசு அதானே ரொம்ப முக்கியம். அது ஒரே கச்சடாவாக இருந்தது, ஊர் வம்பு வம்பு சண்டை கெட்ட எண்ணம் இதெல்லாம் துர்புத்தி இதெல்லாம் இருந்ததுன்னா எப்படி நம்மளால் பெருமாளை வேண்ட முடியும்? அதனால் நம்ம மனசை அவளோட கடைக்கண் பார்வையினால் தூய்மையாக பண்ணி கம்ம கம்மன்னு ஆக்கிடுறாளாம். அடுத்தது ஸ்ரீநாத்தி அப்படின்னா மனசை நல்லா கதவை நல்லா திறந்து வச்சுக்கிறாளாம். நம்ம மனசை அதை திறந்தா தானே பக்தி அப்படிங்கிற விதையை நம்ம மனசுக்குள்ளே விதைக்க முடியும். அப்போ தானே நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். அதனால பக்தின்ற விதையை அழகாக விதைக்கிறாளாம் ஸ்ரீநாத்தியாக இருந்துட்டு. அப்புறம் ஸ்ரீயதே அப்படின்னா எல்லாருக்கும் பிடிக்கும். மகாலட்சுமியே பிடிக்காதவா யாரு சொல்லுங்க? பணம் பிடிக்காதவா யார்? ஆனால் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கா பணம் மட்டும்தான் லக்ஷ்மின்னு. அப்படி கிடையாது. சந்தோஷம், ஆத்ம திருப்தி, நமக்கு பெருமை, புகழ், எல்லாம் மனசுக்கு அப்படியே பெருமை தரக்கூடியவும் புகழ் தரக்கூடியவளும் நம்ம மகாலட்சுமி தானா. அவளோட கடாட்சம் இருந்தால் தான் ஒரு நாலு பேர் நம்மளை பற்றி நல்லதாக பேசுவாளாம். நமக்கே ஒரு கான்ஃபிடென்ட்டோடு இருக்கிறதுக்கு ஸ்ரீயத்தே எல்லாரும் விரும்பக்கூடியவர்கள். நான்மாலாம் அதானே முடியறது. நம்ம நல்லா புகழாக இருக்கணும், எல்லாரும் நம்மளை பற்றி நல்லா சோஸ்திரம் பண்ணணும், எல்லாரும் நம்ம ரொம்ப எல்லாத்துலையும் டாப்பாக இருக்கணும், லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்கணும், நம்ம நல்லா பணக்காரியாக இருக்கணும், செல்வந்தராக இருக்கணும், இப்படி நினைக்கிறோம் இல்லையா? தப்பே கிடையாது. எல்லாமே பெருமாள் கிட்ட அவர் அவரோட அனுகிரகம் இருந்தால் நமக்கு எல்லாம் தானாக வரணும். ஆனால் எல்லாத்தையும் அகம்பாவம் தலையில் ஏற்றிக்கி ஏற்றிட்டு ஆடி நம்மளே இறங்கிறதுக்கு பதிலாக நிதானமாக இருக்கணுமா. அப்போ அந்த எல்லாம் தானாகவே வருமா. ஸ்ரீயத்தே எல்லாம் கொடுப்பாளாம் மகாலட்சுமி அவரோட அன்பர்களுக்கு. அடுத்தது என்னது? ஸ்ரீயத்தே கரெக்டாக என்னதுன்னா நமக்காக நமக்காக பெருமாளை பிரார்த்திக்கிறாளாம். க்ஷயத்தே அப்படின்னா நமக்காக பெருமாளை பிரார்த்திச்சு, பெருமாளே இவா நன்னா இருக்கணும், நமக்காக யாராவது வேண்டிப்பாள், நான் வேண்டிக்கிறாளுமே, இதுக்கு பாவம் தெரியாத குழந்தைங்க பாவத்தை பண்ணியிருக்கு, அதனால் இதுங்களுக்கு நல்லபடியாக அனுக்கிரகம் பண்ணணும்னு சொல்லி நமக்காக வேண்டிப்பாளாம். அதுக்கு தான் இந்த ஆறு குணம் ஸ்ரீனோதி ஸ்வாயதி ஸ்வாய அதான் ஸ்வாயதி ஸ்ருணாதி ஸ்ரீநாதி ஸ்ரீயதே க்ஷயத்தே அப்படின்லாம் ஒரு ஆறு குணம் நம்ம அம்பாளுக்கு இருக்கான், நம்ம தாயாருக்கு. எவ்வளோ பெரிய குணம். அதுக்கப்புறம் தஞ்சம். தஞ்சம் நமக்கெல்லாம் என்னென்னா கதி கிடையாது, போக்கடம் கிடையாது. நம்ம ஆக்சுவலாக சொல்லுவோம் தெரியுமா, எனக்கு ஒரு போக்கடமும் இல்லைன்னு. அப்படி யார் தெரியுமா அப்படி சொல்லணும்? பெருமாளோட அனுகிரகம் இல்லாதவ தான் அப்படி சொல்லணும், எனக்கு ஒரு போக்கடமுமே இல்லை அப்படின்னு சொல்லி. அப்படி அப்படி இருக்க முடியுமானா இருக்கவே முடியாது. நம்ம மகாலட்சுமியை யார் யார் பிரார்த்தனை பண்ணுறாளோ எப்படி போக்கடம் இல்லாத போகும்? தஞ்சம் அப்படின்னு வந்தவாளுக்கு தஞ்சம் அளிக்கிறவள் தான் எங்களோட மகாலட்சுமியா. ஸோ இந்த ஒரு ஸ்லோகத்தில் இத்தனை அர்த்தம் இருக்குது. என்னென்ன அர்த்தம் பார்த்தோம்? பெருமை வாய்ந்தவள், அப்புறம் மங்கள மங்களத்துக்கெல்லாம் மங்களம், மங்கள பொருள்கள் இவளால் தான் மங்களமாச்சு, இவர் பார்வையால் தான் மங்களமாச்சுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் ஸ்ரீ அப்படின்ற ஒரு வார்த்தை எவ்வளோ பெருமைப்படுத்துறது பாகவதம், ஸ்ரீமன் நாராயணன் எல்லாத்துக்கும். அதுக்கப்புறம் பெருமாளோட வட்சஸ்தலமே இவ இருக்கிறதுனால தான் பளிச்சுன்னு கினு கினுன்னு அப்படியே அப்படியே எப்படி ஜொலிக்கிறதான் இவ உட்காந்துக்கிறதுனால தான். அதுக்கப்புறம் என்ன வரமாக இருந்தாலும் சரி, லௌகீக வரம், ஆன்மீக வரம், மனசு கோவில், எந்த வரமாக இருந்தாலும் சரி, அந்த வரத்தை பார்த்து அழகாக குடிக்கக்கூடியவள் எங்களோட மகாலட்சுமி. அதுக்கப்புறம் ஆறு குணம் இருக்குன்னு பார்த்தோம். அந்த ஆறு குணம் இருக்கிறதுனால தான் அவருக்கு ஸ்ரீ அப்படின்னு பேர் வந்தது. தஞ்சம், இந்த நீ என்னோட குழந்தை கிடையாது போ அப்படின்னா சொல்லவே மாட்டாளாம். தஞ்சம் வரையா வா அப்படின்னு நமக்கு தஞ்சம் பண்ணி வெறும் ரெண்டு நாள் சந்தோஷமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் துரத்தி அமைக்கிற தஞ்சம் கிடையாதான். வாழ்நாளெல்லாம் தஞ்சம் அளிச்சு நம்மள ஜென்ம சாபல்யம் அளிச்சு இந்த ஜென்மத்தை பரிபூர்த்தியாக பண்ணி முக்தியும் தே தரக்கூடிய மகாலட்சுமிக்கு தான் முதல் ஸ்லோகத்தோட அர்த்தம். இந்த ஸ்லோகத்தை நம்ம பார்த்தோம்.
இந்த ஸ்லோகத்தை பார்த்து டெய்லி சொல்லுங்கள், மங்களங்கள் நல்லா உண்டாகும். இதே மாதிரி வரிசையாக எல்லா ஸ்லோகத்துலையும் என்ன சொல்லியிருக்குன்னு நம்ம கேட்போம். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்கோ. எல்லாரும் கேட்டு பாஸ் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. எல்லாருக்கும் எல்லா பாக்கியமும் கிடைக்கணும் இல்லையா? மகாலட்சுமிக்கு அதுதானே ஒரு குறிக்கோளாக இருக்குது. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.